இன்றைக்கி நம்ம கிளாஸ் ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சின்ன சைஸ் பார்டர் தான் எடுத்திருக்கேன். இந்த சின்ன சைஸ் பார்டர்லேயும் வச்சு நம்ம சூப்பரான ஒரு டிசைன் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பேக் நான் எப்பவும் போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்கோட அகலம் நெக்கோட லென்த்து எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்குக்கு பக்கத்தில் ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கீழே வர நெக்கில் நான் ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இது எப்பவும் போல் வந்து நம்ம ப்ளவுஸ் போடுறவங்களோட அகலத்துக்கு ஏற்ற மாதிரி லென்த்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் சின்ன பார்டர் இருக்கிறதுனால அந்த பார்டரை வச்சு தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். சாரியும் ப்ளவுஸும் எல்லாமே சேம் ஒரே மாதிரி தான். இப்போ அந்த சின்ன பிட்டு உள்ளே கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அது பேப்பர் கேன்வாஸ் எடுத்துக்கிட்டு அதில் வந்து உள்ள நெக்கு வரைக்கும் ஈவனாக மார்க் பண்ணிட்டோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் பண்ணிவிட்டு பேப்பர் கேன்வாஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சின்ன பார்டரும் வச்சு நம்ம இந்த டிசைன்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து சிம்பிளாக போதும், எனக்கு மீடியமாக இருந்தால் போதும், பார்டர் மட்டும் வச்சு டிசைன் பண்ணுங்கள் அப்படின்றவங்களுக்கும் இந்த டிசைன் நம்ம தைக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் நெக் வரைக்கும் தைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது நார்மலாக வந்து பார்டர் வச்சு தைக்கிறதுனால நான் வெறும் லைனிங் கிளாத்தும் ப்ளவுஸ் கிளாத்தும் ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு நெக் வரையும் தைச்சி திருப்பி எடுத்துக்க போகிறேன். லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த நெக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம இதை திருப்பிட்டு அந்த நெக்கு ஓரமாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த நெக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து கார்னர்லலாம் வந்து லைட்டாக கட் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ நெக்கு மேலேயே வந்து ஓரமாக தையல் போட்டு இதை ரெடி பண்ணி பேக் மட்டும் ரெடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து சின்ன பார்டர்லாம் வச்சு சிம்பிளாக தைக்கணும் அப்படின்றவங்களும் சின்ன சின்ன வீடியோஸ் எல்லாம் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் நம்மளுடைய வீடியோவில். நீங்கள் பார்த்து அதை தைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம கஸ்டமர் கேட்டதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்டர் மட்டுமே வச்சுட்டு எனக்கு சிம்பிளாக டிசைன் பண்ணி கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம இதை வச்சு டிசைன் பண்ணுறோம். இப்போ நெக்கு நம்ம பேக் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு நெக்குக்கு சென்டர்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு ஒரு மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், குட்டி சைஸ் பார்டர் தான். இந்த குட்டி சைஸ் பார்டரில் பேப்பர் கேன்வாஸ் வச்சுருக்கேன். வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த சைடில் வந்து அந்த கார்னரில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த பார்டர் பத்தவே இல்லை பாருங்கள். அந்த பார்டருக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பார்டர் கொடுத்துட்டு ஜாயின் பண்ணி ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ரெண்டு சைடுமே வந்து ஆப்போசிட் வந்து மாறி மாறி இருக்கா, ஆப்போசிட் ஆப்போசிட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வச்சு தச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறமா ஆப்போசிட் மாறி இருந்தாலும் கஷ்டம் தான், நம்மளுக்கு மறுபடியும் பிரிச்சுட்டு எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், இப்போ அந்த கார்னர் பிட்டுக்கு மட்டும் நான் பார்டர் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இருக்குது பாருங்கள். அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற எக்ஸ்ட்ரா பார்டரை இந்த மாதிரி கார்னரில் வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு கார்னரில் வச்சு தையல் போட்டுட்டு அதை இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த பேப்பர் கேன்வாஸு கவர் ஆகிற மாதிரி பார்டர் வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துடலாம்.
இப்போ இந்த மாதிரி சின்ன சைஸ் பார்டரில் கூட நம்ம வந்து டிசைன் பண்ணலாம். இல்லை அந்த பார்டர் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம தச்சிட்டு எக்ஸ்ட்ரா வர பார்டர் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ பேக்கில் வந்து அந்த பேப்பர் கேன்வாஸ் மறையிறதுக்காக லைனிங் கிளாத்து கொடுத்துட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இது பேக் சைடில் வந்து நம்ம ப்ளவுஸ் மேலே வச்சு தைக்கிறது கிடையாது, நம்ம ப்ளவுஸ்க்குள்ளே வந்து வெளியில் வர மாதிரி வச்சு தைக்க போகிறோம். அப்போ வந்து பேப்பர் கேன்வாஸ் தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் லைனிங் கிளாத் கொடுத்துட்டு இதை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஜாயின் பண்ணிவிட்டு பைப்பிங் தைக்கிறதுக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சேம் சாரியும் இதே கலர் தான், ப்ளவுஸும் இதே கலர் தான், ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருந்தாங்க. வெறும் பார்டர் மட்டும் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. பார்டர் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கான்ட்ராஸ்ட் கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்டர் வச்சுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நெக்குக்குள்ளே மட்டும் இந்த மாதிரி கிளாத்தை ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு பைப்பிங் நம்ம கொடுத்து தைச்சிக்கலாம். நீங்கள் த்ரெட் பைப்பிங்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மல் இந்த மாதிரி பைப்பிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். த்ரெட் பைப்பிங் அப்படின்னும்போது இது திக்னஸ் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்றதுனால நான் த்ரெட் பைப்பிங் வைக்கல. ஏன்னா நார்மலாகவே இது அழகாக வரும் அப்படின்றதுனால நான் வைக்கல. ஆ பாருங்கள், நார்மலாக இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டில் வந்து ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து கட் பண்ண பாருங்கள், நெக்கு கிட்ட ஒரு சின்ன பிட்டு, அந்த பிட்டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிற பேட்சில் வச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம் ரெண்டு சைடுமே. இப்போ சென்டர் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள். அந்த மார்க்கில் கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு மேலேயும் கரெக்டாக வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பார்டர் வந்து நம்ம வெளி சைடு வச்சுட்டு தச்சு எடுத்துக்கிறோம். இந்த பார்டர் வந்து ப்ளவுஸ் மேலே வந்து நம்ம வைக்கல, ரெண்டு சைடுமே வந்து அதே மாதிரி வச்சுட்டு ஈவனாக இருக்கலன்னு செக் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே தச்சு இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அந்த பார்டருக்கு மேட்ச் பண்ணி சில்க் காட்டன் கிளாத் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை வந்து நம்ம ஒரு கைடு அளவுக்கு தச்சிட்டு திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரோப் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம லேஸ் எதுவும் வைக்காமல் பார்டர் மாதிரி வந்து இதை வச்சுட்டு யூஸ் பண்ண போகிறோம். அந்த நெக்குக்கு பக்கத்தில் இந்த அளவுக்கு ஒரு கைடாக வந்து அந்த ப்ளவுஸ் கிளாத் கலர் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு இந்த நம்ம பார்டர் ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அந்த பார்டர் மாதிரி வச்சுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் லேஸ் கூட எதுவுமே கொடுக்காம நம்ம ஃபினிஷ் பண்ணுறோம். ஏன்னா லேஸ் வேண்டாம் அப்படின்றவங்களும் இந்த டிசைன் தச்சுக்கலாம். இல்லை பார்டர் மட்டுமே வச்சு சிம்பிளாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த டிசைன் வந்து தச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது தைக்கும் போது ரொம்ப லுக்காக இருக்கும். கலரும் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து அந்த ப்ளவுஸோட பார்டர் இருந்ததுனால நம்ம இந்த டிசைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள், இப்போ நெக்குக்கு மட்டும் இந்த மாதிரி வச்சுட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த பேக் வந்து நெக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ப்ளவுஸு பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் நம்ம பண்ணிட்டோம். கைக்கு வந்து பெரிய சைஸ் பார்டர் இருந்ததுனால கையில் நம்ம வச்சுட்டு முதுக்கு இடுப்புக்கு வர சின்ன சைஸ் பார்டரை வச்சு தான் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம். பார்க்கும்போது பாருங்கள், ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப டிசைன் வேண்டாம், லேஸ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி டிசைன் கொடுத்து நீங்கள் தச்சு ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம இதில் பார்டர் இருந்தனால நான் இந்த அளவுக்கு தச்சிருக்கேன். பார்டரில் கான்ட்ராஸ்ட் கலரில் எனக்கு ப்ளவுஸு சாரீ இருக்குது அப்படின்போது சாரியோட கிளாத்தை கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.